உயிரே உறவே தமிழே, வணக்கம். ஜனநாயகம் என்பது வெறும் வார்த்தை அல்ல. ஒவ்வொரு குடிமகனுக்கும் சமநீதியையும் சம வாய்ப்புகளையும் உறுதி செய்கிற மக்களாட்சி தத்துவம். இந்தியாவில் ஜனநாயகம் அதன் உண்மையான பொருளை இழந்து விடுமோ என்கிற ஐயத்தை எழுப்பும் அளவிற்கு பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் வெல்க ஜனநாயகம் எனும் எழுச்சி மாநாட்டை சேலத்தில் நடத்தி கொண்டிருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. தோழர்களையும் இந்த மாநாட்டில் சிறப்புரையாற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற ஜனநாயக கூட்டணியின் தலைவர்களையும் நான் மனதார வாழ்த்தி மகிழ்கிறேன். ஒரு உண்மையான ஜனநாயகவாதியை எவ்வாறு அடையாளம் காண்பது? எவன் ஒருவன் எல்லா வகையான எதேச்சதிகாரத்துக்கு எதிராக போராடுகிறானோ, எவன் ஒருவன் சகலவிதமான ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து நிற்கிறானோ அவனே உண்மையான ஜனநாயகவாதி. சரி, இந்த ஜனநாயகம் என்ன செய்யும்? அது சமூக நீதியை நிலைநாட்டும், அனைவருக்கும் கல்வி கிடைக்க செய்யும், பெண்களுக்கு உரிமையை அளிக்கும், சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் சம வாய்ப்பு கிடைப்பதை உறுதி செய்யும். இதை செய்து காட்டியதால் தான் தமிழ்நாடு இன்றைக்கு இந்திய மாநிலங்களிலேயே பொருளாதார வளர்ச்சியில் இரட்டை இலக்கம் எனும் சாதனையை சாதித்து காட்டியிருக்கிறது. மக்களாட்சி தத்துவத்தின் மகத்துவத்துக்கு தமிழ்நாடு ஒரு சாட்சி. ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், சர்வாதிகாரம் வீழ்த்தப்பட வேண்டும். இந்த செய்தியை ஒவ்வொரு மனங்களுக்குள்ளும் கொண்டு போய் சேர்க்க இந்த மாநாடு உதவி செய்யும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இதில் பங்கு பெற்று உரையாற்றும் தோழர்கள் ஒவ்வொரு தோழருக்கும் மீண்டும் எனது வாழ்த்துக்கள், சிறந்தாத்திய வணக்கங்கள். சரி, இங்கே எப்படி வந்து சேர்ந்த அப்படின்னு கேட்குறாங்க என்ன பல பேர். ஏன்னா என்ன நடிகராக மட்டுமே பார்த்துருக்காங்க. அதில் ஒரு இது குட்டி கதை இல்லை, நீண்ட கதை. இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கிற அறிவார்ந்தவர்கள் உட்கார்ந்துருக்கிற இடத்துல ஏன் கதையை பேசிகிட்டு இருக்கான்னு சொல்ல வேண்டாம். எந்த மாதிரி கதை உள்ளவர்கள் நிறையா பேர் மேடையில் இல்லாமல் கீழே உட்கார்ந்துருக்காங்க.
எனக்கு இந்த மேடை கிடைத்திருப்பது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அதுக்கு வர முடியலையேங்கிற வருத்தத்தில் தான் இந்த படத்தொகுப்பை உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். நான் வந்து சின்ன வயசில் எனக்கு தெரியாத பொழுதே அரசியல் என்னை குளிப்பாட்டி கொண்டிருந்திருக்கிறது. என் மனம் சுத்தரி சுத்தகரிக்கப்பட்டதே இத்தகைய அரசியல் அரசியல் காரணங்கள், அரசியல் போதனைகளால் தான் என்று நான் நம்புகிறேன். சின்ன பையனாக இருக்கும்போது சினிமாவில் தான் பார்த்தேன். திமுகவுடைய ஒரு மாநாடு, அண்ணா உட்கார்ந்துருக்கிறார். எனக்கு தெரிந்தவர்களை நான் தொட்டு பார்த்தவர்கள்லாம் அதில் படத்தில் இருக்காங்க. அதில் ஒருத்தர் நான் நேரடியாக சந்தித்து கிடையாது, நெடுஞ்செழியன், ஈவி கே சம்பத், அது மாதிரி பேர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் இருக்கார். அவர் பேச்சை கேட்டேன், அப்படியே தலை கிறுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் கேரளாவுக்கு போகிறேன். கேரளாவுக்கு பதினாறு வயசு, இங்கே ஒரு தலைவர் பேசிக்கிட்டு இருக்காரு. கூட்டம் சுமாராக இருந்தது. ஆனால் அங்கே அப்புறம் கேட்டேன், உங்கள் ஊர் மாதிரிலாம் இல்லைங்க, இங்கே ஆயிரம் பேர் கூட்டினா அது மாநாடு அப்படின்னாங்க அவங்க. அப்படிங்களா சரின்ட்டு நின்று பார்க்கும்போது ஒருத்தர் திக்கி திக்கி பேசிக்கிட்டு இருந்தார். யாருமே சிரிக்கலை. எனக்கு ஆச்சரியமான காட்சி. திரும்பி வந்து கேட்டேன், அவர் பேர் என்னங்கன்னா இஎம்எஸ் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு மழை பொழிந்தது. அவருடைய சாதனைகளை பற்றிய செய்திகள் மழையாக பொழிந்தது. இதை இதையும் பார்த்துருக்கேன், இதையும் பார்த்துருக்கேன். அந்த மேடையில் ஆறாவது இருந்த பேரில் ஒரு இடத்துல இருந்தது எனக்கு உறுத்திட்டேன்னு சொன்னேன்ல, அவருடைய மகன் இந்த விழாவுக்கு தலைமை தாங்குகிறார். அவர் பிறந்தது ஐம்பத்தி மூணு, நான் பிறந்தது ஐம்பத்தி நாலு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு வருஷம் சரித்திரத்தில் நூறு வருஷம் கூட சின்ன ஒரு வித்தியாசம்தான். அப்படி பார்க்கும்போது எல்லா வீட்லையும் சொல்லுவாங்கல்ல, அந்த வீட்டு பிள்ளைய பாரு எப்படி ஆயிட்டா நீ இருக்கியே அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு இருக்கும். அப்படி பார்த்த அந்த ஸ்டாலின் ஐயா அவர்கள் இந்த விழாவுக்கு தலைமை தாங்குகிறார்கள். இது என்ன ஆமா அதானே கரெக்டு. அதில் என் பேரும் இருக்கு பாருங்க, எப்படி வந்து சேர்ந்தேன்னு தெரியல. வந்தது சந்தோஷம். அதுவும் யார் கூட தோள் உரசிக்கிட்டு இருக்க, வீரமணி ஐயா இருக்காரு. அது நான் பார்த்து வியந்த மேடை மாதிரியான இந்த மேடை, அதுல கீழே உட்கார வேண்டிய என்ன அங்கே மேடையில் உட்காத்தி வச்சிருக்காங்க. இது பணிவில்லைங்க. எனக்கு சரித்திரத்துல என்ன இடம் எனக்கு என்பதை முடிவு செய்து கொண்டுதான் நாம் வாழ்க்கையை பாதியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். மறுபடியும் நான் முடிவு செஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடியே எனக்கு இந்த பெருமையை கொஞ்சம் அவ அவசரப்பட்டு கொடுத்துட்டீங்க, இல்லை அன்புனால கொடுத்துட்டீங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் இந்த சேரை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேன். ஏன்னா எல்லா விழாக்களுக்கும் கூப்பிடுங்க, இந்த விழாவுக்கு வர முடியல, என்னை மன்னிச்சுங்க. இந்த விழாவின் தலைவருக்கு என் வணக்கங்கள், அவரின் தந்தையாருக்கும் வணக்கங்கள்.